அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. நிறைய கேள்விகள் வரல, மூணே கேள்விகளை தான் பார்க்க போறோம். ஆனா சரியான கேள்விகள் மூணுமே, அட்லீஸ்ட் இரண்டு கேள்விகள். நண்பர் நிஷ் அவர் வந்து அப்ராட்லேருந்து ரெண்டு கேள்விகளை வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தார். சார், என்னால் வேகமாக டைப் பண்ண முடியாது, அதனால் வாய்ஸ் நோட் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். கேள்வி வரல கேள்வி வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தல்ல, இப்போ கேட்குறான்டா கேள்வி, இதுக்கு நீ பதில் சொல்றியா பார்ப்போம் அப்படின்னு வளைஞ்சு கட்டிட்டு அவர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவருடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சார் நீங்கள் வந்து தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், சட்டத்தை வந்து ஏன் கடைபிடிக்கிறோம், ஏன் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம கேட்குறோமா, அந்த மாதிரி தர்மத்தை வந்து நம்ம கடைபிடித்தே தீர வேண்டும் அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனால் இன்றைக்கு நடைமுறை வாழ்க்கையில மற்றவங்க தர்மத்தை கடைபிடிக்காதப்போ நாம மட்டுமே தர்மம் தர்மம் அப்படின்னு தர்மத்தை கடைபிடிச்சு நடந்திருந்தோம்னு சொன்னா அது நம்மளுடைய வீக்னஸ் ஆகாதா? இங்க திரௌபதி கேட்ட கேள்வியை அவர் என்கிட்ட கேட்கிறாரு. மற்றவங்க அதர்மம் பண்ணிட்டு இருக்கும்போது நாம தர்மம் தர்மம்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் நமக்கு தோல்வி மேல தோல்வி தானே வரும். அதுவும் அதர்மம் பண்றவங்க கிட்ட செல்வாக்கு இருக்கலாம், பணபலம் இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது நாம வெறும் தர்மம்னே சொல்லிக்கிட்டு இருந்தா இது இந்த காலகட்டத்துக்கு சரி வருமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அற்புதமான கேள்வி. இப்ப பாருங்க, தர்மம் அப்படின்றது ரொம்ப சூக்ஷ்மமானது, சட்டம் அப்படின்றது ரிஜிட், அப்படியே எழுதி வச்சது எழுதி வச்சது தான், அதுல வந்து பெருசா இன்டர்பிரேஷனுக்கு வேலை கிடையாது. ஆனா தர்மம் அப்படின்றது வந்து அது பல பரிமாணங்களை உடையது. இதுதான் நம்ம வந்து திரௌபதி கேட்ட கேள்வியிலையும் பார்த்தோம். அவரை முதல்ல தோத்துட்டு என்ன தோத்தாரா, இல்லை என்ன தோத்துட்டு அவரை தோத்தாரா அப்படின்னும் போது, இல்லை அவரை தோத்துட்டு தான் உங்களை தோத்தாருன்னும் போது அப்போ சொல்றாங்க அடிமைக்கு வந்து உரிமையே கிடையாது, அப்புறம் அடிமையான பிறகு எப்படி என்ன பணயம் வைக்க முடியும் அப்படின்னு கேட்குறா. அதுக்குத்தான் சொல்றாங்க, இல்லை இல்லை அடிமைக்கு எந்த உரிமையும் கிடையாது, இதுவும் வந்து ஏத்துக்க வேண்டிய விஷயம். அதே சமயத்துல கணவனுக்கு தன் மனைவி மீது எல்லா காலத்திலும் உரிமை இருக்கின்றது அப்படின்றதையும் நம்ம ஏத்துக்க வேண்டிய விஷயம். இதுல யுதிஷ்டிரனை வந்து அடிமையா பார்க்கறதா இல்ல கணவனா பார்க்கறதா அப்படின்றதுக்கு இது வரைக்கும் ஒரு பிரசிடென்ஸ் இல்லை. ஏன்னா சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரசிடென்ஸ்னு சொல்லுவாங்க. When the law is not explicit or when there is no such law to deal with such a situation, precedence என்ன அப்படின்னு பார்ப்பாங்க. இதுல பிரசிடென்ஸ் இல்லை, அதனால மௌனமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தர்மம் வந்து ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமானது. இப்போ யாருமே வந்து தர்மம்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க சொல்லலை. இப்போ ஒரு பசுமாடுங்க, அது வந்து ஏதோ கோபத்துல கொம்பெல்லாம் கூரா இருக்குது, உங்களை முட்டை வருது, ஐயோ பசுவாச்சு அப்படின்னு முட்டு அப்படின்ட்டு நம்ம இருக்க போறோமா?
ஒரு நாய் கடிக்க வருது, நீங்க நாய் ஆர்வலராக கூட இருங்க, நாய்களெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, நாங்கள் சோறு போடுவோம் அப்படின்னு போராடுபவராக கூட இருங்க. ஒரு நாய் உங்களை துரத்திட்டு வந்து கடிக்குது அப்படின்னு சொல்லும்போது நாய் அடிக்கூடாது அப்படின்னு நம்ம யாராவது சொல்லுவோமா? அப்போ தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து சோம்பேறியாக இருக்க சொல்லவில்லை, நீங்க வந்து அடி வாங்கிட்டு அப்படியே சும்மா இருங்கோ அப்படின்னு சொல்லலை. இப்போ உதாரணத்துக்கு அவரே அதை சொல்லியிருந்தார், இந்த இரவுல போர் புரியக்கூடாது அப்படின்னு தர்மம்னு சொல்றாங்க. சப்போஸ் எதிரி ராத்திரியில வந்தா என்ன பண்றது அப்படின்னு. கரெக்டு, எதிரி எப்ப வந்தாலும் அவனோட சண்டை போட வேண்டும் அப்படின்றது தர்மம் இல்லையா? நாம போய் போட வேண்டாம் ராத்திரியில சண்டை. ஆனா அவன் சண்டை போட வந்தானா, நாங்க வந்து 6 மணி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஓவர் டைம் இல்லாம சண்டை போட மாட்டோம் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். எதிரி நம்மளை தாக்க வருகிறான் அப்படின்னும் போது நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும், நம்மை நம்பி இருக்கிறவங்களை காப்பாற்ற வேண்டும். அப்ப அதுக்கு சண்டை போட்டே தீர வேண்டும். இதுல தர்மத்துல என்ன கான்ஃபிளிக்ட் வந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. அடுத்தது ஆபத்கால தர்மம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆபத்து அப்படின்னு வரும்போது எதை வேணா செய்யலாம் அப்படின்னு, ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்காக. ஒரு ஜேம்ஸ் ஹோல்டிங் அப்படின்றவர் எழுதின ஒரு பழைய சிறுகதை, அது தினமணி கதிர்ல வந்து மொழிபெயர்ப்பு சிறுகதைகளா வந்தது. சுருக்கமா சொல்றேனே, மேனுவல் அப்படின்றவர் வந்து அங்க ஒரு புகைப்பட கலைஞர், அப்படிதான் வெள்ளையெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவருடைய உண்மையான தொழில் அப்படின்றது கொலை. ஒரு நாள் அவருக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி இந்த இடத்துல, சரி ஒரு பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல நீங்கள் ஒரு 3 மணிக்கு வெயிட் பண்ணுங்க, ருடால்ஃபோ அப்படின்றவர் வருவார், உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்பார் அப்படின்னாங்க. இவரும் அந்த பஸ் ஸ்டாண்டில் 2:45 மணிக்கெல்லாம் போய் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஒரு 3 மணிக்கு கரெக்டாக ஒருத்தர் வராரு. இவருக்கு அவர் ருடால்ஃபோ யாருன்னு தெரியாது, ஃபோட்டோ கிட்டெல்லாம் கிடையாது. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட கதை, அதனால வாட்ஸ்அப்லாம் கேட்காதீங்க. இவர் பக்கத்தில் வராரு, இவரை தாண்டி போயிட்டு பின்னாடியே வா அப்படின்னு மொல்லமாக சொல்லிட்டு போறாரு. ரைட்டு, இவர் தான் ருடால்ஃபோ அப்படின்னு நினச்சிங்கன்னு இந்த Manuel photographer or so called photographer அவர் பின்னாடியே போறாரு. ஒரு காலியான ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போன உடனே ருடால்ஃபோ சொல்கிறாரு, வெளியூரில் போயிட்டு ஒரு சம்பவம் பண்ணணும் அப்படின்ன உடனே, வெளியூரா, சரி ஓகே, பட்டு என்னோட டேர்ம்ஸ் தெரியும் இல்லையா, 1/3 முதல்லயே கொடுத்துடணும், அதுக்கப்புறம் போக வர அந்த டீயே அந்த ஹோட்டல் செலவு அதெல்லாம் தனியாக கொடுத்துடணும்னா ஓகே அப்படின்னாரு. சொல்லிட்டு எவ்வளோ தருவீங்க அப்படின்னு மேனுவல் கேட்ட உடனே 3 லட்சம்ன்றாரு. 3 லட்சமா, என்ன ரொம்ப அவசரத்தில் இருக்கிறார் போல இது, சரி ரைட்டு கொடுங்க அப்படின்ன உடனே இந்த ருடால்ஃபோ என்ன பண்றாரு, அந்த மெனு கார்டு அதை எடுத்து அது பின்னாடி ஒரு பேரு ஊரை மட்டும் எழுதுறாருங்க. எழுதிட்டு இதை பாரு அப்படின்றாரு. அவர் அதை பார்த்து மனப்பாடம் பண்ணிக்கிறார். ஏன்னா இவர் ஏதாவது கையில் சீட்டு எழுதி கொடுத்து நாளைக்கு ஏதாவது மாட்டிக்கிச்சுன்னா எவ்வளோ உஷாராக இருக்கார் பாருங்க ருடால்ஃபோ. அதுக்கப்புறம் அந்த மெனு கார்டை சுக்குநீராக கிழிச்சு பாக்கெட்டில் போட்டுக்கிறார் ருடால்ஃபோ. அதில் எழுதியிருந்த பெயர் வந்து யுனிஷியா அமராலினா, அது அமராலினா அப்படின்றது ஒரு ஊர் பெயர், அந்த ஊர்ல இருக்க யுனிஷியான்ற பெயர் அது. கேட்குற யுனிஷியான்னு இருக்க அது பெண்ணா அப்படின்றாரு. ஏன் பெண்ணா இருந்தா இது பண்ண மாட்டேன், இல்லை ஆணா இருந்தா கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்குமேன்னு பார்த்தேன், நோ ப்ராப்ளம் அப்படின்றாரு. சரி நான் கிளம்புறேன், செஞ்சு முடிச்சுட்டு எவிடன்ஸோட வரேன் அப்படின்ட்டு போயிடுறாருங்க. அந்த ஊர் அது ஒரு சின்ன கிராமம், அதுக்கு பக்கத்தில் இருக்க ஊருக்கு போயிட்டு ஹோட்டலில் ரூம் எடுத்துக்கிறாரு. ஒரு 3 கேமரா வச்சுக்கிறாரு. ஒரு ஃபோட்டோகிராஃபர் வெளியூர்லேருந்து ஒருத்தர் வராருன்னா எந்த மாதிரி பண்ணுவாரோ அந்த மாதிரி அந்த ஊரில் இருக்க சிலை, கட்டடம், கழுதை, குதிரை எல்லாத்தையும் சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்துன்னுக்கிறார். இந்த யுனிஷியா எங்கே இருக்கா அப்படின்னு யாரை போய் கேட்கறது, சரி நாமளா கண்டுபிடிப்போம் அப்படின்ட்டு அடுத்த நாள் வந்து சரி இன்னைக்கு பீச்சுக்கு போய் குளிக்கலாம் அப்படின்றதுல என்ன பண்ணுறாரு, பையில அந்த ஷார்ட்ஸு, அந்த குளியல் உடை அதெல்லாமும் எடுத்துக்கிட்டு பீச்சுக்கு போகிறாருங்க. அங்கே வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க யூனிஃபார்மோட இருக்காங்க. ஏன்னா ஒரு 8-9 வயசு இருக்கும், அவ்வளோதான், சின்ன பொண்ணுங்க. இவர் கேமராவோட போகிறத பார்த்துட்டு, அங்கிள் அங்கிள் இதெல்லாம் என்ன கேமராவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு உடனே, எங்களெல்லாம் ஃபோட்டோ எடுப்பீங்களா அப்படின்றாங்க. அதுக்கு என்னம்மா எடுக்கிறேன், ஃபோட்டோ எடுத்து அதை விற்று இது பண்ணுறதான் என்னுடைய தொழில். ஆனால் உங்ககிட்ட நான் காசு கேட்க மாட்டேன், நான் ஃப்ரீயாக எடுக்கிறேன். இது நான் கலராக பிளாக் அண்ட் ஒயிட்டா எங்களுக்கெல்லாம் ஒரு காப்பி கொடுப்பீங்களான்னா நான் தரேன் அப்படின்றான் மேனுவல். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க கேட்குது, அங்கிள் நாங்கள் இந்த கேமராவை தொட்டு பார்க்கலாமா அப்படின்ன உடனே இது சொல்லாரு, பாருங்க, ஆனால் மண்ணு பற்ற போது ஜாகிரதையாக பாருங்க அப்படின்னு அதை கொடுக்குறாரு. இந்த பொண்ணுங்களும் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த பையை திறந்து அந்த கேமராவெல்லாம் எடுத்து பார்க்குதுங்க. அதில் ஒரு கேமரா பிராண்டு லைக்கான்னு போட்டிருக்கு. அந்த பொண்ணு சொல்லுது, லைக்காவா, ஐயோ இது ரொம்ப காஸ்ட்லியாச்சே, எங்கள் பாட்டி கூட இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த பைகளோட அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போ அந்த பொண்ணு கேட்குது, என்ன அங்கிள் நீங்கள் வந்து குளிக்கணும்னு வந்தீங்களா, சரி நீங்கள் ஒன்றா போய் குளிங்க, நாங்கள் கேமராவை பத்திரமா பார்த்துக்கிறோம், ஒன்றும் ஆகாமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே மேனுவலும் ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுறாரு, அந்த ஷார்ட்ஸை போட்டுக்கின்னு அவர் கடலில் இறங்குறாருங்க. இறங்கினவர் நேராக போகாமல் அப்படி கொஞ்சம் ஒரு ஓரமாக போகிறாரு. அங்கேருந்து பீச்சாங்கரையிலேருந்து அந்த பொண்ணுங்களாம், ஐயோ அங்கிள் அங்கே போகாதீங்க போகாதீங்க, அங்கே ஒரு சுழல் இருக்கும் அப்படின்றாங்க. இவர் காதில் உழலைங்க. அந்த அலை சத்தத்தில் போகிறான், அந்த சுழல்ல மாட்டிக்கிறான். அடப்பாவே 3 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு வந்து இங்கே வந்து உயிரை விடுறமே அப்படின்ற நினப்போட விழுந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த பீச்சு மணல்ல படுத்துனுக்கிறான், யாரோ அமுகுறாங்க, அப்படியே கோப்புக்குன்னு தண்ணியை வாந்தி எடுக்கிறான். கண்ணு முழிச்சு பார்த்தா அது ஒரு 4-5 பொண்ணுங்க இருந்ததுங்க. இப்போ ஒரு 3 பொண்ணு தான் இருக்குது. என்ன ஆச்சு அப்படின்னோடனே, ஐயோ அங்கிள் அந்த பக்கம் சுழல் இருக்குது, இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும், நீங்கள் நேராக போறீங்கன்னு நினச்சோம், நாங்கள் கத்தினோம், உங்கள் காதில் உழல, மற்ற பொண்ணுங்கெல்லாம் பயந்து ஓடிட்டாங்க, அப்புறம் நான் தான் வந்து குதிச்சு அவங்கள இழுத்துட்டு வந்தேன் அப்படின்ன உடனே இவருக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியலையேம்மா, நீ என்னை காப்பாத்தின தெய்வம்மா அப்படின்றாரு. சொல்லிட்டு அந்த மற்ற 2 பொண்ணுங்களும் என்ன பண்ணுது, இல்லை இல்லை நாங்கள் போகிறோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுங்க போயிடுச்சு. இந்த பொண்ணு மட்டும் நிற்குது. என்ன சொல்றாரு, அம்மா நீ கொஞ்சம் அப்படி நில்லு, உன்னை விதவிதமாக நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், ஏன்னா எனக்கு உயிர் கொடுத்த தெய்வம் நீ, உன் ஃபோட்டோவை நான் எங்கள் வீட்டில் மாட்டி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. அதுக்கு என்ன அங்கிள் ஃபோட்டோ எடுத்துக்காங்க அப்படின்னு இவரும் மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துட்டு உன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது யுனிஷியா அப்படின்னு. தூக்கி வாரி போடுது இவனுக்கு. ஏன்னா ஒரு சின்ன பொண்ணை கொலை பண்றதுக்காடா 3 லட்ச ரூபா பணம் கொடுத்து அனுப்புறீங்க, கடைசியில் அந்த பொண்ணு தானடா என் உயிரை காப்பாத்துச்சு அப்படின்னு. இப்போ இவருக்கு ஒரு பெரிய டைலமா. கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கிட்டார். கொலை செய்யறேன் அப்படின்னு ஒத்துக்குன்னு காசு வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்ப அதை மீறலாமா? இந்த பக்கம் டேய் இவ இல்லைன்னா நீ இன்னைக்கு அப்படியே கடலோட போயிருப்படா, அவதாண்டா உன்னை உயிரை கொடுத்தவா, அவ உயிரை நீ எடுக்க போறியா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம். இப்ப அவர் என்ன பண்றாரு, சரிம்மா என்னை இழுத்துன்னு வந்து போட்டீங்கல்ல, நான் கொஞ்ச நேரம் பேச்சு மூச்சு இல்லாம இருந்தேன்ல, அந்த மாதிரியே நான் எப்படி இருந்தேன்னு கொஞ்சம் படுத்து காமிக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. ஏற்கனவே அந்த பொண்ணு கடல்ல ஊந்து எழுந்ததுனால அப்படியே அந்த தண்ணியில நனைஞ்சு போய் கிடக்குது இல்லையா, இப்படிதான் இருந்தீங்க அங்கிள் அப்படின்ட்டு அப்படியே கீழே பேச்சு மூச்சு இல்லாம கண்ணை மூடின்னு இருக்குதுங்க. இதை வந்து ஒரு 2-3 போட்டோ எடுத்துக்கினார். எடுத்துட்டு சரி ட்ரெஸ்ஸு பாழானாலும் பரவாயில்ல அப்படின்னு என்ன நீ வந்து காப்பாத்திருக்க அப்படின்னு சொன்னா உங்க அப்பா அம்மா ரொம்ப பணக்காரங்களோ அப்படின்றார். இல்லை அங்கிள், எனக்கு அப்பா அம்மா கிடையாது, எங்கள் பாட்டி தான். ஆனால் எங்கள் பாட்டி பணக்காரங்க. அதோ அந்த ஒரு சின்ன குன்று இருக்கு இல்லையா, அது மேலே தான் எங்கள் வீடு இருக்குது அப்படின்னு. அப்பா அம்மா இல்லையா? சரி, கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா? ஒரே ஒரு அண்ணன் இருக்கான், ஒன்று விட்ட அண்ணன். ஒன்று விட்ட அண்ணன்னா அது அம்மா ஒன்று தான், ஆனால் அப்பா வேற. இந்த மொத அப்பாவுக்கு பிறந்தவன் தான் எங்கள் அண்ணன். அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டாவது அப்பாவுக்கு பிறந்தவன் நான். எங்கள் அம்மாவோட அம்மா பாட்டி அவங்களோட தான் நான் இருக்கேன் அப்படின்னோடனே மேனுவல் கேட்குறாரு, உங்கள் அண்ணனை உங்கள் பாட்டிக்கு பிடிக்காதோ? கரெக்டு தான், அவன் வந்து பொறுக்கி ஊதாரி வீட்டுக்கு கிடக்க மாட்டான் அப்படின்னு திட்டுவாங்க. ஆனால் நான் தான் வந்து ஒரே அம்மாவாச்சே அண்ணனாச்சே அப்படின்ட்டு எப்பாச்சும் கடிதம் எழுதுவேன். அவர் பதில் கூட போட மாட்டார். ஆனால் நான் கடிதம் எழுதுறது தெரிஞ்சால் கூட வந்து எங்கள் பாட்டி திட்டுவாங்க அப்படின்னோடனே, சரிம்மா லேட் ஆயிடுச்சு, உங்கள் பாட்டி திட்ட போகிறாங்க, நீ வீட்டுக்கு போ அப்படின்னு அனுப்பிச்சிட்டு இவர் ஊருக்கு வந்துடுறாருங்க. ஊருக்கு வந்தவுடனே இந்த ருடால்ஃபுக்கு ஃபோன் பண்ணுறாரு, அப்பா வேலையை முடிச்சிட்டேன், எவிடன்ஸோட வந்திருக்கேன் அப்படின்னு. உடனே அவரும் வராரு, இந்த ஃபோட்டோவை டெவலப் பண்ணி கொடுக்குறான். அதை பற்றியா போயிடுச்சு அப்படின்னோடனே அது பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்குல்ல, செத்து போன ஃபோட்டோ அப்படின்னு நினச்சிட்டான். சரி அப்போ நான் பார்ட்டிக்கிட்ட கொடுத்துட்டு மீதி பணத்தோட வரேன் அப்படின்னாரு. அதே மாதிரி போயிட்டு அடுத்த நாள் வந்து மீதி பணத்தோட வந்துடுறான். இதில் அந்த மேனுவல் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போது உங்க அண்ணன் எங்கே இருக்கான், எங்கே வேலை செய்கிறான் அப்படின்னு விசாரித்து வச்சிருப்பார். அதே ஊரில் தான் இருக்கான் அப்படின்றது தெரியுது. இந்த மீதி பணம் வந்த உடனே என்ன பண்ணுறாரு, அவனோட ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி இன்னார் இருக்காரா அப்படின்னோடனே அவங்க கொடுக்குறாங்க. ஒரு முக்கியமான விஷயம், உன்னை சந்திக்கணும், இத்தனை மணிக்கு வந்து பீச்சுக்கு வந்துரு அப்படின்றாரு. அவனும் வந்து இப்போதான் இந்த இது வேற நடந்திருக்கு இல்லையா, சரி என்ன ஏதோ தெரியலையே அப்படின்னு அலறி அடிச்சின்னு அவன் சொன்ன நேரத்துக்கு வராங்க. அவனுக்கு வந்து மேனுவல் யாருன்னு தெரியாது, மேனுவலுக்கும் அவன் யாருன்னு தெரியாது. ஆனா அந்த ஒரு அவன் சொன்ன வயசு, டிஸ்கிரிப்ஷன், ரெண்டாவது பதட்டத்தோட இப்படி யார் யாருன்னு தேடிட்டு வருது, இதை பார்த்த உடனே இவன் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அவன் சொன்ன இடத்துல வந்து என்ன யாரையும் காணாமே அப்படின்னு சுத்தி முத்தி நின்று பார்த்துட்டு இருக்கான். மேனுவல் என்ன பண்றாரு, அந்த ஃபோட்டோ பேக்கோட போறாருங்க. அவன் கிட்ட போகும்போது அந்த பீச்சில் நிறைய பேர் படுத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அங்கெல்லாம் அப்படியே கால் தடுக்கி விழறாரு. விழுந்தவர் என்ன பண்றாரு, ஷூ காலை வந்து அந்த அவங்க அண்ணன் இருக்கான்ல, ஒன்று விட்ட அண்ணன், அவன் கால் மேலே வச்சு மிதிச்சிடுறாருங்க. அவன் ஐயோன்னு கத்துறான். ஆனால் அந்த நேரத்தில் கையில் ஒரு சின்ன ஊசி வச்சிருக்கான். அதை வந்து சொருக்குன்னு அவன் கையில குத்திட்டு வந்துடுறாரு. அது வந்து ஒரு விஷ ஊசி. திரும்பி எல்லாம் பார்க்கல மேனுவல், அப்படியே கொஞ்சம் தூரம் நிதானமாக நடந்து வந்துட்டார். அவருக்கு தெரியும் இன்னும் ஒரு 30 செகண்டில் அவன் புதையர்னு கீழே விழுந்துருவான், யாரும் கண்டுக்க மாட்டாங்க, தண்ணி அடிச்சு விழுத்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பீச்சில் படுத்துனுக்கிறான்னு நினைப்பாங்க. சாயங்காலம் நைட்டு தான் தெரியும் அப்படின்னு அவனுக்கு நம்பிக்கை இருக்கு. மேனுவல் வந்த உடனே சொல்றான், இது தர்மமா அப்படின்னா கரெக்ட், தர்மம் தான். அவனை பொறுத்த வரைக்கும் அது தர்மம் தான். அவனுடைய ஜஸ்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, கொலை செய்கிறேன் அப்படின்னு காசு வாங்கினேன், செஞ்சிட்டேன், என்னுடைய கடமையை நான் செஞ்சிட்டேன், என்னுடைய உயிரை காப்பாத்தினவங்க உயிரை நான் காப்பாற்றணும், அதையும் நான் செஞ்சிட்டேன். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் தர்மம் அப்படின்றான். தர்மம் அப்படின்றது வந்து ஹைலி ஃபிளெக்சிபிள் நண்பர்களே. யாராவது நம்ம அடிக்க வந்தா அதை அப்படியே ஏத்துட்டு இருக்கணும் அப்படின்லாம் யாரும் சொல்லலை. உன் முதுகுல குத்தினாங்கன்னா என் வயிற்றுலையும் குத்து அப்படின்னு தர்மம் நமக்கு சொல்லி கொடுக்கல. யாராவது எதிர்த்து போரிட வந்தால் நாம் நிச்சயம் போராட வேண்டும். பெத்த அப்பா அம்மாவை வச்சு காப்பாற்றணும், பிள்ளைங்களை நல்லா வளர்க்கணும், பொய் சொல்லக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, இதெல்லாம் தர்மம். ஆனா எதிரி வந்து அயோக்கியத்தனமா நடந்துக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனை எப்படி வேண்டுமானாலும் நாம் வெல்லலாம். இதையும் நம்ம பார்க்க போறோம் பின்னாடி. அதனால தர்மத்தின் வழி அப்படின்றதுனால இல்லைங்க நான் இப்போ இத்தனை நேரத்துக்கு வந்து உங்க மேல சண்டை போட போறேன், உங்க மேல குண்டு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் செய்யணும்லாம் அவசியம் கிடையாது. டாக்டிக்ஸ்னு ஒன்று இருக்கு, ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்கு, சூட்சுமம் சூழ்ச்சின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் தாராளமா பண்ணலாம். அதெல்லாம் நம்ம போக போக பார்க்க போறோம் நண்பர்களே. அதனால தர்மம் என்றைக்குமே அதர்மத்துக்கு அடிபணிந்து போக சொல்லவில்லை. இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கினா போதும். மற்றபடி பொய் சொல்லக்கூடாது, பெற்றவங்களை காப்பாற்றணுன்றது, ஏழைகளுக்கு உதவி பண்ணணும்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எந்த விதத்திலையும் கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரப்போறதே கிடையாது.
அதே மாதிரி சார் ஏழைகளுக்கு அப்படின்னு சொன்னா பாத்திரம் இருந்து பிச்சையிடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ரைட், அடுத்த கேள்வி சார், இந்த 4 வர்ணங்கள் அப்படின்னு சொல்றீங்க. இன்றைக்கு வந்து அந்த 4 வர்ணத்துக்கு இருக்கிற கடமைகளையும் ஒரே ஒருத்தர் செய்கிற மாதிரிலாம் இருக்கே அப்படின்னு. இந்த பாருங்க, இந்த வர்ணம் அப்படின்றது அந்த காலகட்டத்தில் இருந்தது. என்னுடைய பார்வையில இந்த ஒரு வர்ணத்திலிருந்து இன்னொரு வர்ணத்துக்கு மாறின சம்பவங்களும் சரித்திரத்தில் ஏராளமாக இருந்திருக்கின்றது. இன்றைக்கு வந்து அந்த வர்ணம் அப்படின்ற கான்செப்டே கிடையாது. திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, பாருங்க இந்த வர்ணாசிரம தர்மம், 4 வர்ணங்களை இவர்கள் உருவாக்கினார்கள், இவங்க தான் இது மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு. சரிங்க, அப்படியே இருந்தாலும் 4 வர்ணங்களை தானங்க உருவாக்கினாங்க. இங்க இருக்கிற 430 ஜாதிகளும் 4000 ஜாதிகளையும் யாருங்க உருவாக்கினா? இன்னைக்கு யாராவது பதில் சொல்றீங்களா? சரி, இதுதான் யார் உருவாக்கினதுன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல, இதுதான் வந்து தப்புன்னு சொல்றீங்கல்ல, அப்ப இதெல்லாம் வானான்னு தூக்கி போடுங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? பாரதியார் சொல்வார், நண்பனாய் சேவகனாய் இப்படி எல்லாமுமாக அவர் அந்த இறைவனை பார்க்கிறார். இறைவன் நமக்கு எல்லாமுமானவன், தாயுமானவன், தந்தையானவன், நமக்கு குழந்தையாகவும் நாம கடவுளை பார்க்கிறோம். அந்த மாதிரி தான் எல்லாரும் எல்லா விதமான கடமைகளையும் செய்யலாம், தப்பே கிடையாது. என்ன ஒன்னே ஒண்ணு, எல்லாரும் சமம், எல்லாரும் அந்த இறைவனின் குழந்தைகள். மனுஷங்க மட்டும் இல்லை, இந்த உலகத்துல வந்து இருக்கிற அந்த ஸ்தாவர ஜங்கமங்கள் எல்லாமே அந்த இறைவன் படைப்பு. அது மட்டும் நம்ம நெஞ்சில இருந்தா போதும். மற்றபடி நீங்க வர்ணம் அப்படின்னா அது என்ன, சிவப்பா கருப்பா பச்சையா மஞ்சளா நீலமா, இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் இன்றைக்கு. எதுக்கு அதெல்லாம்? எந்த வர்ணமா இருந்துட்டு போட்டோம், எந்த ஜாதியா இருந்துட்டு போட்டோம், எல்லாமே அந்த இறைவனின் படைப்பு, அவ்வளவுதானேங்க. இப்ப அந்த அரசியல் ரீதியா பார்க்க போனா கட்சி தலைவர் தான் எல்லாருக்கும் வந்து போஸ்டிங் கொடுக்குறாரு. இதுல இவர் வந்து கிளை செயலாளர், அவர் கிளை தலைவர் அப்படின்னா, டேய் எல்லாருக்கும் போஸ்டிங் போட்டதே நம்ம தலைவர் தான். அப்போ வந்து நீ செயலாளர் என்னோட கம்மி அப்படின்னு சொன்னீங்கன்னா தலைவரையே நீ இழிவுபடுத்துற மாதிரி அர்த்தம். அப்படிதானே நம்ம சொல்றோம். அதையே தான் நீங்க வந்து வாழ்க்கைக்கும் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்றேன். எல்லாரையும் எல்லாவற்றையும் படைத்தது அந்த இறைவன். அந்த இறைவன் படைப்புல நீங்க வந்து ஏற்றத்தாழ்வு சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க தான் வந்து உண்மையா இறைவனுக்கு எதிராக செயல்படுகின்றீர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். கடைசி கேள்வி அண்ணன் கேம்பி அவர்கள் கேட்டது, அதாவது இந்த மிசைல் இதை வந்து அந்த எடுத்தல் தொடுத்தல் விடுத்தல் திரும்ப பெறுதல் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? ஏங்க அது வந்து கற்பனை கதை. அதை வந்து இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியோட கம்பேர் பண்றது சரியா அப்படின்னு கேட்டிருந்தாரு.
முதல்ல இவங்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். கேம்பி அவர்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு நான் கேட்கிற கேள்வி இதுதான். மகாபாரதம், ராமாயணம் இதெல்லாம் கற்பனை அப்படின்னு சொன்னா, பாருங்கோ ஏகலைவனை இது மாதிரி பண்ணிட்டாங்கோ, துரோணாச்சாரியார் அந்த மாதிரி பண்ணிட்டாரு, கல்வி கத்துக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு கூவக்கூடாது. அந்த இடத்துல வந்து இது உண்மை கதையாகி விடுகின்றது. ஆனா இந்த மாதிரி மிசைல் அப்படின்னு சொன்னா உடனே அது கற்பனை கதையாகி விடுகின்றது. முதல்ல இது கற்பனையா உண்மையா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வாங்க, அதுக்கப்புறமா நமது விவாதத்தை வைத்துக் கொள்ளலாம். அது இல்லாம உங்களுக்காக வேணும்னா அது கற்பனை கதைங்க, அதெல்லாம் வந்து நபரா மாதிரியா இருக்குது, அதெல்லாம் நடந்ததா, சும்மா கதை விடுறீங்க, இந்த மாதிரி தான் வந்து கற்பனை கதைகளை கட்டிவிட்டு எங்களை அடிமைப்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு ஒரு பக்கம் கூ வருது. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஏதாவது ஒரு போர்ஷன் எடுத்து வச்சுன்னு பார்த்தீங்களா அந்த காலத்துலேருந்து இப்படி தான் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்றது. இந்த இரட்டை வேடம் போடுகிறவர்களுக்கு இப்படித்தான் என்னால் பதில் சொல்ல முடியும். கேள்வி மட்டும் இல்லை, எல்லாருக்குமான பதில் இது. ஸோ முதல்ல நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கங்க, இது கற்பனையா நிஜமா அப்படின்னு. அதுக்கப்புறமா எந்த கேள்வி கேட்டாலும் யார் கேள்வி கேட்டாலும் அதுக்கு சரியான பதில் என்னால் சொல்ல முடியும். அடுத்தது, அன்றைக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கின்ற பல விஷயங்கள் இன்னைக்கு நாம ஒன்றும் அதை சாத்தியமா அப்படின்னு கூட யோசிக்க கூட நம்ம ஆரம்பிக்கல. சரி, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். காலங்காலமா நம்ம நாட்டுப்புற வைத்தியம்னு சொல்றோம். மஞ்சக்காமாலைக்கு கீழா நெல்லி தான் அரைச்சி கொடுப்பாங்க. ஆனா அதுக்கப்புறமா அதை மேல்நாட்டில் இதை கண்டுபிடிச்சிட்டு, ஆஹா இப்படி ஒரு வைத்தியம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அவன் மருந்து கண்டுபிடிச்சி இப்போ மாத்திரையா சிறப்பாக இப்படிலாம் கொடுத்துன்னுக்குறாங்க. அவங்க லெபார்டரியில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி இந்த கீழா நெல்லியில் மஞ்சக்காமாலைக்கு குணமாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ சொல்லுங்க, நம்ம முன்னோர்கள் கேட்க வேண்டியது தானே, எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார் அப்படின்ற மாதிரி இவர் எந்த மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் படித்தார் அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. நாம கண்டுபிடிச்சது தானே வெள்ளைக்காரன் காப்பி அடிச்சிருக்கான். எத்தனை எத்தனை நூறு ஆண்டுகளாக நாம் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். இது எப்படி நமக்கு தெரிஞ்சது? இப்போ சொல்ல வேண்டியது தானே. பாருங்க, இந்த மாதிரி ஏதோ மூலிகை கொடுக்குறாங்களா மஞ்சக்காமால குணமாகுமா, இதெல்லாம் கற்பனைங்க. அதை வந்து நீங்க வந்து உண்மை அறிவியல்னு சொல்ல முடியுமா அப்படின்னு யாராவது பேசுவீங்களா? ஒரு பக்கம் நமது முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல அப்படின்னு சொல்ல வேண்டியது, இன்னொரு பக்கம் எல்லாம் வெள்ளைக்காரன் தான் கண்டுபிடிச்சான், அவன் இல்லைன்னா நம்ம குண்டூசி கூட வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது. எல்லாத்துலேயும் ரெட்டை வேஷம், ரெட்டை நாக்கு. இதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியல. நான் நம்புகிறேன், 100% இல்லை 1000% கூட சொல்லிட்டு போங்க, நான் நம்புறேன் மகாபாரதம் ராமாயணம் இதெல்லாம் சரித்திரம். அதை ஏற்றுக்கொள்ளாதவன் தரித்திரம். மீண்டும் அடுத்த இணைந்திருப்போம். வணக்கம்.